பீர்பால் கதைகள் 24. மூன்று பொம்மைகள். ஒரு முறை சக்கரவர்த்தி அக்பருக்கு சவால் விட நினைத்த ஒரு வணிகன் மிகவும் அழகான, சரியாக ஒரே மாதிரி இருக்கும் மூன்று மர பொம்மைகளை அரசவைக்கு கொண்டு வந்தான். அந்த பொம்மைகள் உருவம், எடை, அளவு என எல்லாவற்றிலும் ஒரே மாதிரி இருந்தன.
சரி.
வணிகன் அக்பரிடம், மன்னா, இந்த மூன்று பொம்மைகளும் பார்ப்பதற்கு ஒரே மாதிரி இருக்கின்றன. ஆனால் இவற்றில் ஒவ்வொன்றுக்கும் வெவ்வேறு விலை உண்டு. எது அதிக விலை, எது குறைந்த விலை என்று அரசவையில் உள்ள யாராவது கண்டுபிடிக்க வேண்டும். அல்லது மன்னர் எனக்கு பெரும் பொருளை பரிசாக அளிக்க வேண்டும் என்று சவால் விடுத்தார்.
அரசர்கிட்டேவா?
அரசவையில் இருந்த அறிஞர்களும் அமைச்சர்களும் பொம்மைகளை திருப்பி பார்த்தனர், தட்டி பார்த்தனர், அவற்றின் மர வகையை ஆராய்ந்தனர். ஆனால் பொம்மைகளுக்கு இடையே எந்த வித்தியாசத்தையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அக்பர் கடைசியாக தன் நம்பிக்கைக்குரிய பீர்பாலை அழைத்தார்.
Where are you, Birbal?
Birbal, நீதான் இந்த பொம்மைகளின் விலையில் உள்ள வித்தியாசத்தை கண்டுபிடிக்க வேண்டும். இந்த வணிகன் நம் அரசவையை குழப்பிவிட்டான் என்று கூறினார்.
Is it?
Birbal அமைதியாக பொம்மைகளை வாங்கிக் கொண்டார். அவர் பொம்மைகளை தட்டி பார்க்கவோ அல்லது அவற்றின் உருவத்தை பாராட்டவோ இல்லை. மாறாக அவர் ஒரு மெல்லிய கம்பியை கொண்டு வரச் சொன்னார். பீர்பால் அந்த கம்பியின் ஒரு முனையை எடுத்து முதல் பொம்மையின் காதில் மெதுவாக நுழைத்தார். அந்த கம்பி பொம்மையின் மற்றொரு காதின் வழியாக வெளியே வந்தது. அடுத்து அவர் இரண்டாவது பொம்மையின் காதில் கம்பியை நுழைத்தார். அந்த கம்பி பொம்மையின் வாய் வழியாக வெளியே வந்தது. இறுதியாக அவர் மூன்றாவது பொம்மையின் காதில் கம்பியை நுழைத்தார். அந்த கம்பி உள்ளே சென்று வேறு எந்த பகுதியிலிருந்தும் வெளியே வரவில்லை. பீர்பால் கம்பியை முதல் பொம்மையின் காதில் நுழைத்த உடனேயே அந்த வணிகனின் முகம் வெளுத்து போனது.
கண்டுபிடிச்சிட்டானே.
பீர்பால் மூன்று பொம்மைகளையும் அரசரின் முன் வைத்து, மன்னா, இதோ இவற்றின் உண்மை விலை என்று கூறி விளக்கினார். 1. முதல் பொம்மை குறைந்த விலை. இந்த பொம்மையின் ஒரு காதில் நுழைந்த கம்பி மறு காதில் வெளியே வந்தது. அதாவது இது ஒரு செய்தியை கேட்டவுடன் எதற்கும் முக்கியத்துவம் கொடுக்காமல் உடனடியாக மறப்பவரை குறிக்கிறது. இது ஒரு காதில் வாங்கி மறு காதில் விடும் மனிதன். அத்தகைய மனிதனால் எந்த பயனும் இல்லை. எனவே இதுதான் மிக குறைந்த விலை கொண்ட பொம்மை.
2. இரண்டாவது பொம்மை நடுத்தர விலை. இந்த பொம்மையின் காதில் நுழைந்த கம்பி வாய் வழியாக வெளியே வந்தது. அதாவது இது ஒரு செய்தியை கேட்டவுடன் அதை உடனே பிறரிடம் சொல்லிவிடுவதை குறிக்கிறது. இதனால் ஓரளவுக்கு பயன் இருந்தாலும் ரகசியங்களை சொல்லும் இந்த மனிதனால் ஆபத்தும் உண்டு. எனவே இது நடுத்தர விலை கொண்ட பொம்மை.
வளருவாயேன்.
3. மூன்றாவது பொம்மை அதிகபட்ச விலை. இந்த பொம்மையின் காதில் கம்பி நுழைந்தது. ஆனால் அது வேறு எந்த பகுதியிலும் வெளியே வரவில்லை. அதாவது இது ஒரு செய்தியை கேட்டால் அதை தன் மனதில் நிறுத்தி ஆராய்ந்து தேவைப்படும் போது மட்டுமே செயல்படுத்துபவரை குறிக்கிறது. இவரே ரகசியங்களை காப்பவர். எனவே இதுதான் அதிகபட்ச விலை கொண்ட பொம்மை.
டேஞ்சரஸ் பொம்மை.
வணிகனும் அரசவையில் இருந்தவரும் பீர்பாலின் இந்த ஆழமான விளக்கத்தை கேட்டு வியந்தனர். அக்பர் பீர்பாலை பாராட்டி அவருக்கு பொற்காசுகளையும் பரிசுகளையும் அளித்து கௌரவித்தார். வணிகனும் தனது சவாலில் தோல்வியடைந்ததை ஒப்புக்கொண்டு மகிழ்வுடன் அரசவையை பாராட்டினார்.
எனக்கு வந்திருக்க வேண்டிய பொற்காசு நீ வாங்கிட்டியா?
நீதி. நாம் கேட்பதை உடனடியாக மறந்து விடுவது அல்லது உடனே மற்றவரிடம் சொல்லிவிடுவது ஆகியவை பயனற்றவை. கேட்டவற்றை மனதில் இருத்தி சிந்தித்து சரியான நேரத்தில் செயல்படுத்துபவர்களுக்கே உலகில் அதிக மதிப்பு உண்டு.
கல்லூரி மங்கனா இருக்கணும்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.